வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
மனித வரலாற்றில் நாம் அனுபவித்த பாரிய இயற்கை அனர்த்தம்
சுனாமி ஆழிப்பேரலை ஏற்பட்டு இன்றுடன் இருபது ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ளது.
சுனாமி பேபி எயிட்டி ஒன் உள்ளிட்ட ஆழிப்பேரலை ஏற்படுத்திய வடுக்களை இன்று நாம் பிரதான செய்தியில் அறிக்கையிடுகின்றோம்.
விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஆழிப்பேரலை அனர்த்தம் ஏற்பட்டு இரண்டு தசாப்தங்கள். உயிர் நீத்தவர்களுக்காக நாடு முழுவதும் நினைவேந்தல்கள். நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான அடிப்படை உருவாக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவிப்பு. கொழும்பு பங்குச் சந்தையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம். தென்கொரியாவின் பதில் ஜனாதிபதிக்கு எதிராகவும் குற்றப்பிரேரணை. சற்றும் எதிர்பாராத தருணத்தில் நடந்தேறிய ஆழிப்பேரலை அனர்த்தம் ஏற்பட்டு இன்றுடன் இருபது வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் இலங்கை வாழ் மக்கள் தேசிய பாதுகாப்பு தினத்தை அனுஷ்டித்து உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்தனர்.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இன்று போன்றதொரு தினத்தில் ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து காலை ஒன்பது இருபத்தைந்திலிருந்து இரண்டு நிமிட மௌனாஞ்சலி செலுத்தப்பட்டது. கொழும்பில் உள்ள பாதுகாப்பு அமைச்சின் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் இம்முறை தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மற்றும் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா ஆகியோரின் தலைமையில் தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
සැඩපහර අපේ සියල්ල වෙනස් කරන ලදී.
ஆழிப்பேரலை அனைத்தையும் மாற்றியது. அந்த ஆழிப்பேரலைக்கு எமது மக்களும் பணமும் சொத்துக்களும் அடிபணிந்தது. அந்த ஆழிப்பேரலையை எம்மால் நிறுத்த முடியவில்லை. எனினும் பேரிடர்களை எதிர்கொள்ளும் ஆற்றலும் இயலுமையும் எம்மிடம் இருக்கின்றது. எதிர்காலத்தில் பாரிய அனர்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமையும் ஏற்பட முடியும். எனவே அனர்த்த முகாமைத்துவ தேசிய பேரவையொன்றை ஸ்தாபிக்க எதிர்பார்க்கின்றோம். ஜனாதிபதி இந்த இடத்துக்கு வருகை தந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் முன்வைத்த விடயத்தையும் மிகவும் விசேடமானதாக அவர் கருதினார்.
විශේෂත්වයක් හැටියට ඔහු සැලකුවා.
ஆழி பேரலையால் உயிர்நீத்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சக்தி சிரச ஊடக வலையமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நினைவேந்தல் நிகழ்வொன்று ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் நடைபெற்றது.
ஆழி பேரலையில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் அஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
ஆழி பேரலையால் உயிரிழந்தவர்களுக்காக யாழ்ப்பாணம் உடுத்துறையில் அமைந்துள்ள நினைவாலயத்தில் உறவுகளை நினைவு கூர்ந்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ் மணற்காட்டு கடற்கரையில் உள்ள நினைவு தூபிக்கு அருகிலும் அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. வவுனியா பூந்தோட்டத்தில் அமைந்துள்ள நினைவு தூபியில் சுனாமி நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. முல்லைத்தீவு சுனாமி நினைவு தூபி, கள்ளப்பாடு சுனாமி நினைவு தூபி ஆகிய இடங்களில் சுனாமியில் உயிர் நீத்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஐயனார் கோவிலடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவாலயத்திலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதனிடையே பாசிக்குடா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபிக்கு அருகிலும் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. ஆழி பேரலையில் உயிரிழந்த உறவுகளுக்கு கிண்ணியா ரஹ்மானியா பெரிய பள்ளிவாயலில் துவா பிரார்த்தனை நடைபெற்றது. இதேவேளை சுனாமியினால் உயிரிழந்தவர்களுக்கு கிண்ணியா கடற்கரை முன்றலில் சர்வமத பிரார்த்தனை இடம்பெற்றது.
எல்லோரையும் நீ மன்னித்துக் கொள்வாய், கொடுப்பாயாக.
மட்டக்களப்பு திருச்செந்தூர் நினைவு தூபிக்கு அருகிலும் சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது உயிர்நீத்த உறவுகளுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இதனிடையே மட்டக்களப்பு நாவலடி சுனாமி நினைவு தூபியில் இன்று காலை விசேட வழிபாடுகள் நடைபெற்றதுடன் உயிரிழந்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு கல்லடி, டச்பார், கல்லடி முகத்துவாரம் ஆகிய பகுதிகளில் உள்ள நினைவு தூபிகளுக்கு அருகில் இன்று வழிபாடுகள் நடைபெற்றன. இதனையடுத்து சுனாமியில் உயிர் நீத்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கல்முனை மாமாங்க சதுக்கத்தில் சுனாமி நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. இதன்போது உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்ந்து சுடரேற்றி மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அக்கரைப்பற்று சின்ன முகத்துவாரம் உலக ரட்சகர் தேவாலயத்திலும் விசேட பிரார்த்தனை நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. வவுனியா கோவில்குளம் அகிலாண்டேஸ்வரர் ஆலயத்தில் சுனாமியினால் உயிரிழந்தவர்களுக்காக விசேட ஆத்மா சாந்தி பூஜைகள் இடம்பெற்றன.
ஆழிப்பேரலை அனர்த்தத்தினால் உயிர்நீத்த சுமார் இரண்டாயிரம் பேர் அடக்கம் செய்யப்பட்ட அக்மீமன குருந்துவத்த மயானத்துக்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்ட சுனாமி நினைவு தூபிக்கு அருகிலும் இன்று நினைவேந்தல் நிகழ்வொன்று நடைபெற்றது. மாத்தறை தொட்டமுன மாத்தறை நினைவு தூபிக்கு அருகிலும் நினைவேந்தல் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு காலி மாவட்ட செயலகத்தில் இன்று நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
திகதி இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறு, நேரம் காலை ஆறு ஐம்பத்தி எட்டு. இடம் வடக்கு சுமாத்ரா தீவுகளை அண்மித்த ஆழ்கடல். ஒன்பது தசம் ஒரு மெக்னிடியூட் அளவில் பாரிய நிலநடுக்கம். நிலநடுக்கம் ஏற்பட்டு இரண்டு மணித்தியாலங்களில் காலை ஒன்பது இருபத்தி ஆறு அளவில் மணிக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்த ராட்சத அலைகள் கரையோர பகுதிகளை ஆக்கிரமித்தன.
You've been watching the joint broadcast live on Channel one, M T V, Shakti T V and Sirasa T V.
மனித வரலாற்றில் நாம் அனுபவித்த பாரிய இயற்கை அனர்த்தம். ஆசிய பிராந்தியத்திலுள்ள பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு பேரின் உயிர்கள் சில நொடிகளில் பறிக்கப்பட்டன. எமது நாட்டிலும் சுமார் முப்பத்தி ஐயாயிரம் பேர் இதன்போது உயிரிழந்தனர். சுமார் ஐயாயிரம் பேருக்கு என்ன நடந்தது என்பது இதுவரை எவருக்கும் தெரியாது. பெரேலிய பகுதியில் பயணிகள் ரயிலை சுனாமி அலைகள் பற்றிக்கொள்ள அதிலிருந்த ஆயிரத்தி இருநூற்றி எழுபது உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன.
அன்று ஒன்றாக எழுந்து நின்ற எம்மால் ஆழிப்பேரலையின் அழிவுகளிலிருந்து மீண்டெழுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. இருபது ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் மீண்டும் இத்தகைய துயரச் சம்பவம் ஒன்று நிகழக்கூடாது என்ற பிரார்த்தனைகளுடன் எமது உறவுகளை நாம் நினைவு கூறுகின்றோம்.
இது எங்கள் தேசமே,
உன்னதம் எங்கள் நாடே.
ஒரு அன்னையின் பிள்ளைகளாகவே
போற்றுவோம் உன் அன்பினை இலங்கை தாயே.
ஐம்பதாம் இலக்க ரயில் என்ஜின் நினைவிருக்கிறதா? இந்த என்ஜினுடன் பயணித்த ரயில் பெரேலியாவில் ஆழிப்பேரலைகளில் சிக்கியதால் சுமார் இரண்டாயிரம் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. இரண்டு தசாப்தங்களின் பின்னர் இன்றும் ஐம்பதாம் இலக்க என்ஜின் அதே நேரத்தில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து பெரேலிய நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. கடந்த இருபது வருடங்களாக டிசம்பர் இருபத்தி ஆறாம் திகதி இந்த ரயில் சுனாமி பேரலையில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உறவினர்களை ஏற்றி பெரேலியவுக்கு செல்லுகின்றது. ரயிலில் வந்தவர்கள் பெரேலிய சுனாமி நினைவு தூபிக்கு அருகில் உயிரிழந்த தமது அன்பார்ந்தவர்களை நினைவு கூர்ந்தனர். மீண்டும் இத்தகைய துயர சம்பவம் இடம்பெறக்கூடாது என பெரேலியவுக்கு வந்தவர்கள் விளக்குகளை ஏந்தி பிரார்த்தனை செய்தனர்.
අපි ගිහින් හිටියේ නත්තල් දවසට ගියා මේ අපේ ලොකු අම්මගේ ගෙදර.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாம் பெரியம்மாவின் வீட்டுக்கு சென்றிருந்தோம். இருபத்தாறாம் திகதி ரயிலில் திரும்பினோம். பலர் பஸ்ஸிலும் வந்தனர். நாம் ரயிலில் ஹிக்கடுவ ரயில் நிலையத்தில் இறங்குவதற்கு அண்மித்த போது ராட்சத அலைகள் வருவதை தாத்தா கண்டார். அவர் சத்தமாக கூச்சலிட்டார். அப்போதை நாமும் கண்டோம். அப்போது எனக்கு ஏழு வயது. ரயிலின் ஒரு பெட்டி கழண்டு செல்வதை கண்டேன். நமது குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் ரயிலில் வந்தனர். அவர்களில் மூவர் உயிரிழந்தனர்.
අවුරුදු හතයි. ඒත් හිතා ගන්න බෑ ඒ වෙච්ච දේ. ඉතින් අදටත් අපේ පවුලේ හත් දෙනෙක් ආවා, තුන් දෙනෙක් නැති වුණා.
பேபி எயிட்டி ஒன் தற்போது பேபி எயிட்டி ஒன்னுக்கு இருபது வயதாகின்றது.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட ஆழி பேரிடருக்கு மத்தியில் கல்முனை கடற்கரையின் இடிபாடுகளில் சிக்கியிருந்த சிசுவை மீட்டு பிரதேச மக்கள் வைத்தியசாலையில் அனுமதித்தனர். அப்போது அழுக்குரலால் நிரம்பி வழிந்த கல்முனை வைத்தியசாலையில் எண்பது நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வந்தனர். அடையாளம் காண முடியாத இந்த இரண்டு மாத குழந்தைக்கு பேபி எயிட்டி ஒன் என நாமம் சூட்டி சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தனர். கல்முனை வைத்தியசாலையில் தொட்டிலில் தவழ்ந்த அந்த சுனாமி பேபி எயிட்டி ஒன்னுக்கு உரிமை கோரி ஒன்பது தாய்மார் குரல் எழுப்பினர். இறுதியில் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தின் உதவியை வைத்தியசாலை நிர்வாகம் நாடியது. தனது தனையன் இவர் என சுனாமி பேபி எயிட்டி ஒன்னிற்கு உறுதியாய் உரிமம் கோரிய ஒன்பது பெற்றோரும் மரபணு பரிசோதனை செய்து உரித்துடைமையை நிரூபிக்குமாறு நீதிமன்றத்தால் பணிக்கப்பட்டனர். அன்றிலிருந்து ஐம்பத்தி இரண்டாவது நாளில் tsunami baby eighty one Jayaraj Junilatha தம்பதியினரின் குழந்தை அபிலாஷ் என உறுதி செய்யப்பட்டு பெற்றோரின் அன்பு கரங்களில் பிஞ்சு குழந்தை தவழ்ந்தது. சுனாமி பேரலையை அடுத்து உள்நாட்டினது ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்த சுனாமி பேபி எயிட்டி ஒன் சர்வதேச செய்திகளிலும் தலைப்புச் செய்தியானார். பேபி எயிட்டி ஒன்னின் உண்மையான பெயர் ஜெயராஜ் அபிலாஷ். தற்போது அபிலாஷுக்கு இருபது வயதாகின்றது. பதினைந்து வயதின் பின்னரே சுனாமி பற்றி அறிந்து கொண்டதாக அபிலாஷ் கூறுகின்றார். ஜெயராஜ் அபிலாஷ் வருடந்தோறும் டிசம்பர் இருபத்தாறாம் தேதி அன்று தனது வீட்டுக்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபியில் ஆழி பேரலையில் உயிர் நீத்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்த தவறுவதில்லை.
ஏழு தரத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றேன். பதினைந்து வயதுக்கு பிறகுதான் பூரணமாக எனக்கு இந்த சுனாமி பற்றின அந்த தாக்கங்கள் வந்து தெரிய வந்தது. அதுக்கு முதல் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அனர்த்தமாகவே நான் நினைத்து கொண்டிருந்த போதிலும், ஏண்டா இனி வந்து அம்மா அப்பாட டிபெண்ட்ல வந்து நான் இருக்க இருக்க இயலாது. ஏண்டா இவ்வளவு காலமும் எனக்கு பின்னால் இருந்து என்ன வளர்த்துட்டதோ அவங்க தான். இனி என்னாகவே தன்னாட்சியாகவே நான் வந்து எல்லா விடயங்களையும் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கின்றேன். ஆஹ் இந்த சுனாமி பற்றி சொல்ல போனால் வந்து ஆஹ் எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க இந்த விஷயத்துல. உண்மையை சொல்ல போனால் நானும் அதில் அந்த அனர்த்தத்தில் ஆஹ் சிக்கி தப்பி வந்தது என்னை பொறுத்தளவில் வந்து ஆஹ் இது ஒரு பெரிய விடயம். பட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கடவுள் வந்து எந்த பெற்றோர்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருக்காங்க. அந்த கஷ்டத்துக்கு எல்லாம் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதான் அந்த எதிர்காலம். அந்த எதிர்காலம் வந்து அவங்கள நோக்கியே தான் இருக்கும்.
ஆழிப்பேரலையில் தனது ஆறு பிள்ளைகளை இழந்த ஒரு தாயின் கதையை எமது அடுத்த பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். விளம்பரங்களின் பின்னர் செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. திருக்கோவில் தாண்டியடி உமிரி கடலில் மூழ்கி நேற்று காணாமல் போன மூவரின் சடலங்கள் இன்று மீட்கப்பட்டுள்ளன.
திருக்கோவில் தாண்டியடி உமிரி கடலில் குளிக்க சென்ற பதினைந்து மற்றும் பதினேழு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் நேற்று பிற்பகல் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். அவர்களை காப்பாற்ற முயன்ற அந்த சிறுவர்களில் ஒருவரின் தந்தையான முப்பத்தெட்டு வயதான நபரும் இதன்போது நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் இன்று காலை சிறுவன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டதுடன் மேலும் இருவரின் சடலங்கள் இன்று பிற்பகல் மீட்கப்பட்டன. முப்பத்தெட்டு வயதுடைய தந்தையான மயில் வாகனம் நந்தன்ராஜ், பதினேழு வயதுடைய மகனான நந்தன்ராஜ் அதிஷ்குமார் மற்றும் இவர்களின் உறவினராக பதினைந்து வயதுடைய நித்யாகரன் டினுஜன் ஆகியோரே இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளனர்.
அவரும் சரி, அவருக்கு பிள்ளையும் சரி, ரெண்டு மட்டும் நான் தான் வளர்த்தேன்.
மகன்
பொதுமக்கள் பெருமளவு சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வது அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக சுற்றுலா பயணம் செல்லும் பொதுமக்கள் தெரியாத நீர்நிலைகளில் இறங்குகின்ற பொழுது போதிய முன்கவனமின்றி இறங்குவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதுடன், குறிப்பாக தற்பொழுது நிலவி வருகின்ற பருவ காலம் காரணமாக குறிப்பாக கூடுதலான நீர்நிலைகளுடைய நீர்மட்டம் உயர்ந்து காணப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் போதிய முற்பாதுகாப்பு இன்றி இறங்குவதை தவிர்ப்பதுடன் குறிப்பாக சிறுவர்கள் நீர்நிலைகளில் இறங்குகின்ற போது பெற்றோர் போதிய கவனம் எடுக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
நாட்டின் பொருளாதார ஸ்திர நிலைமைக்கான அடிப்படை தற்போது உருவாக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவிக்கின்றது. கடன் மறுசீரமைப்பு மற்றும் பொருளாதாரத்தின் அடுத்த கட்ட விடயங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த், நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும ஆகியோர் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය කිරීමේ කාරණය.
கடன் மறுசீரமைப்பை சர்வதேச நாணய நிதியம் மேற்கொள்ளாது. சர்வதேச நாணய நிதியம் வழங்குகிற தரங்களுக்கு அமைவாக நாமே அதனை மேற்கொள்வோம். அது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். ஐஎஸ்பி உரிமையாளர்களுடன் அடிப்படை இணக்கப்பாடு, அதாவது அக்ரிமெண்ட் இன் பிரின்சிபல் கைச்சாத்திடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக பத்தொன்பதாம் தேதி இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. இதன்போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளில் முக்கியமான இரண்டு விடயங்கள் உள்ளன. முதலாவது, இந்த அடிப்படை இணக்கப்பாடுகள் மூலம் டிஎஸ்ஏ டெப்ட் சஸ்டைனபிலிட்டி அனாலிசிஸ் இல் எமது கடன் ஸ்திர நிலையை தகர்க்க முடியாது. இரண்டாவது, கடன் மறுசீரமைப்பின் போது நாம் ஏதேனும் நிவாரணத்தை எதிர்ப்போமாயின் அந்த நிவாரணத்தின் சுமையை கடன் வழங்கியவர்களை சுமக்க வேண்டும். அவர்கள் அந்த சுமையை சுமக்கும் போது இணக்கப்பாடு உள்ளது. கம்பேரபிலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட் என நாம் கூறுவோம். அத்தகைய ஒரு இணக்கப்பாட்டுடனேயே ஜூன் மாதமாகும் போது இந்த விடயம் முடிவுக்கு வரும். செப்டம்பர் மாதமாகும் போது ஏற்கனவே இருந்த கம்பேரபிலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட் என்ற விடயமும் டெப்ட் சஸ்டைனபிலிட்டி என்கின்ற அடிப்படை தரங்களுக்கு அமைவான இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்படும். அதுவே அக்ரிமெண்ட் இன் பிரின்சிபல் எனப்படுகிறது. அது கைச்சாத்திடப்படும். இந்த சாராம்சத்தை எடுத்து நோக்கும் போது எமது ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி தெரிவு செய்யப்பட்ட போது அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக உடன்படிக்கையுடன் வெளிநாட்டு கடன்களில் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவை தொடர்பில் பல இணக்கப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. நாம் என்ன செய்வது என்ற சவால் எமக்கு உள்ளது. இவை தொடர்பில் மீள பேச்சுவார்த்தை நடத்தி எமக்கு மிகவும் சாதகமான இணக்கப்பாட்டுக்கு செல்வதா அல்லது தற்போதைய நிலையை தொடர்ந்து நாம் பேச்சுவார்த்தை நடத்திய நோக்கத்துக்கு செல்வதா என்ற தெரிவுகள் உள்ளன. இந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டு வழமை நிலைக்கு கொண்டு வருவதாக நாம் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைவாகவே மக்கள் ஆணை கிடைத்தது. அவ்வாறாயின் தற்போதைய நிலையில் கடனை மறுசீரமைத்து முன்னோக்கி செல்வதை மிகவும் நடைமுறை சாத்தியமான தெரிவாகும். நாம் இழுத்தடிப்பு செய்தால் செலவு அதிகரிக்கும். செலவு அதிகரித்தாலும் அது தொடர்பில் எவராலும் வாதங்களை முன்வைக்க முடியாது. இந்த செலவுகள் அதிகரிக்கும் போது அதன் சுமையை மக்களை சுமக்க நேரிடும். இதன் காரணமாகவே அந்த செயற்பாட்டுடன் தொடர்புபட்டு முன்னோக்கி எடுத்து செல்கிறோம். குறிப்பாக ஐஎஸ்பி பரிமாற்றத்துக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. அதனை கைச்சாத்திடும் போது நாம் சற்று சாதுரியமாக செயற்பட்டோம். சிறு அபாயம் இருந்தது. அந்த அபாயம் என்னவென்றால் சரியாக இந்த வருடத்தினுள் இதனை செய்ய முடியுமா இல்லையா என்பதாகும். இந்த வருடத்துக்குள் அதனை செய்து முடித்தோம். முடியாமல் போனால் எம்மால் அடுத்த வருடத்தில் கடன் பெறுவதை வரையறுக்க நேரிடும். முதல் மூன்று மாதங்களுக்குள் மூவாயிரம் மில்லியன், அதாவது மூன்று டிரில்லியனை நாம் கடன் பெறும் எல்லையாக உள்ளடக்கியுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மேலதிக கடன் பெறும் எல்லையை குறைத்துக் கொள்வதற்கான அனுகூலமும் இங்கு உருவாகியுள்ளது. நாம் இன்று மகிழ்ச்சி அடைய முடியும். நாடென்ற ரீதியில் ஸ்திர நிலையை ஏற்படுத்துவதற்கு அடிப்படை இடப்பட்டுள்ளது. அந்த ஆரம்ப அடிப்படை நமக்கு உதவியாக அமையும். அது நாம் எதிர்பார்க்கும் பயணத்தை தொடர உதவும். நாடு நாளை விழும், இன்னும் ஒரு மாதமே உள்ளது, இரண்டு மாதமே உள்ளது என சமூகத்தில் ஒரு கருத்தை உருவாக்குகின்றனர். அனாவசியமான விடயங்களுக்கு சமூகத்தை வரையறுக்கின்றனர். பொருட்களின் பற்றாக்குறை, அரிசி பற்றாக்குறை, உப்பு பற்றாக்குறை போன்ற பற்றாக்குறைகளிலேயே பொருளாதாரம் உள்ளதாக மிகவும் சிறு விடயமாக காண்பிக்க முயற்சிக்கின்றனர். உண்மையில் பொருளாதாரத்தின் அடிப்படை வேறு ஒரு இடத்திலேயே உள்ளது. அதன் அனுகூலம் மக்களை வந்தடைய சில காலம் செல்லும்.
කාලයක් ගත වෙනවා.
சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் மேற்கொள்ளவுள்ள நடவடிக்கைகளை பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தெளிவுபடுத்தினார்.
මහ බැංකුවෙන් අවශ්‍ය දත්ත ගෙනෙල්ලා ඒවා විශ්ලේෂණය කරලා බලනකොට අපිට පැහැදිලිව පෙනෙන්න තියෙන දෙයක් තමයි ණය ලබාගත්තු පිරිසෙන් සියයට අනූ නවයක්ම හිටියේ තමන් ගත්තු ප්‍රාග්ධන ප්‍රමාණය රුපියල් මිලියන විසිපහට වඩා අඩු පිරිස.
மத்திய வங்கியிடமிருந்து தேவையான தரவுகளை பெற்று அவற்றை ஆராய்ந்து பார்க்கும்போது கடன் பெற்றவர்களில் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்கள் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாயை விட குறைந்த கடனை பெற்றவர்கள் என்பது தெளிவானது.
වැඩිම පිරිසකට වැඩිම ප්‍රතිලාභයක් ලබා දෙන විදිහට තමයි මේ පරාටේ නීතිය සංශෝධනය, මේ පරාටේ සෙක්ෂන් එකක් වගේම තියෙන රිලීෆ් මෙකැනිසම් එක එහෙම නැත්නම් සහන ක්‍රමවේදය අපි ක්‍රියාත්මක කරේ.
அதிகளவிலானவர்கள் உள்ள பிரிவிற்கு அதிக அனுகூலம் கிடைக்கும் வகையிலேயே எமது நாட்டின் சட்டம் திருத்தப்பட்டது. எமது நாட்டில் நிவாரண காலம் அல்லது நிவாரண நடைமுறை இதற்கு அமைவாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஒரு பக்கம் மூன்று மாதங்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
එක පැත්තකින් මාස තුනකින් විතර පරාටේ සස්පෙන්ෂන් එක කල් දමලා තියෙනවා.
அதற்கப்பால் இருபத்தி ஐந்து மில்லியனை விட குறைந்த மூலதன எல்லையில் இருக்கும் சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கான நிவாரண காலம் பனிரெண்டு மாதங்களால் நீடிக்கப்பட்டுள்ளது.
ඊළඟට තමයි එතනින් නතර වෙන්නේ නැතුව රුපියල් මිලියන විසිපහට අඩු ප්‍රාග්ධන සීමාවේ සිටින සුළු පරිමාණයේ සුළු හා මධ්‍ය පරිමාණයේ ව්‍යාපාරිකයන්ගේ සහන කාලය මාස දොළහකින් කරලා තියෙනවා.
இருபத்தி ஐந்து மில்லியனிலிருந்து ஐம்பது மில்லியன் வரையான பிரிவினருக்கு ஒன்பது மாத நிவாரண காலத்தை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எஞ்சியவர்களுக்கு, அதாவது ஐம்பது மில்லியனுக்கு மேற்பட்ட கடனை பெற்றவர்களுக்கான கடன் இடைநிறுத்தம் காலாவதியானாலும் அவர்களுக்கு மேலும் மூன்று மாதங்கள் கிடைக்கும்.
මිලියන විසිපහේ සිට මිලියන පනහ දක්වා ඉන්න කාණ්ඩයට මාස නවයක කාලය කාලයක් ඉතිරි දීර්ඝ කිරීමක් ලබා දීලා තියෙනවා.
அதாவது மொத்தமாக ஆறு மாதங்கள்.
ඉතිරි පිරිසට ඒ කියන්නේ මිලියන පනහට වඩා වැඩි පිරිසටත් මාස තුනකේ පරාටේ සස්පෙන්ෂන් එක ඉවර වුණාට අවසන් වුණාට තවත් මාස තුනක් ලැබෙනවා.
வங்கிகளுடன் கலந்துரையாடி முன்னோக்கி செல்ல முடியும். வர்த்தகர்களில் அநேகமானவர்கள் ஏற்கனவே கிரிப்பிற்கு சென்றுள்ளனர். இது தொடர்பிலும் நிவாரணத்தை வழங்குவதற்கான திட்டத்திற்கு செல்லுமாறு மத்திய வங்கிக்கு அறிவித்துள்ளோம்.
ඒ කියන්නේ සම්පූර්ණ කාලය මාස හයක් බැංකුත් එක්ක සාකච්ඡා කරගෙන ඉදිරියට යන්නට.
கடனை செலுத்துவதற்கு மேலதிக காலத்தை வழங்குமாறும் நிதியமைச்சினூடாக மத்திய வங்கிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ව්‍යාපාරිකයෝ වැඩි පිරිසක් මේ වෙනකොට ග්‍රිප් එකට ගිහිලා ඉන්නවා. අපි දන්න විදිහට මේ සම්බන්ධයෙන් සහනයක් ලබා දෙන්නට අපි වැඩපිළිවෙලකට යන්නට බැංකුවට මහ බැංකුවට දැනුවත් කරලා තියෙනවා.
அந்த காலப்பகுதியில் குறைந்த வட்டியை அறவிடுவதற்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களில் அதிக வட்டி வீதத்திற்கு அமைய அறவீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன.
ඒ වගේම මේ ණය ගෙවා ගන්න යන්නට දෙන කාලය වැඩි කාලයක් ලබා දෙන්නට කියලත් අපි මහ බැංකුවට දැනුවත් කරලා තියෙනවා මුදල් අමාත්‍යාංශය හරහා.
இந்த வட்டியை தள்ளுபடி செய்ய அல்லது இயன்றளவு குறைக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய வங்கியூடாக வங்கி கட்டமைப்பிற்கு அறிவித்துள்ளோம்.
කාල සීමාව තුළ අය කරගන්න පොලිය අඩු පොලියක් අය කරන්න පහුගිය කාල අවුරුදු දෙකේ කාල සීමාව තුළ අති විශාල පොලියක් වැඩි පොලියක් ලබා දෙන්නට අවස්ථා තිබුණා.
சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதால் சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் பலர் கடன் தவணையை செலுத்துவதற்கு மேலதிகமாக சட்ட நடவடிக்கைகளுக்காக அதிகளவு செலவுகளை மேற்கொள்ள நேரிட்டது.
මේ මේ පොලියට පුළුවන් කපා හරින්න නැත්නම් පුළුවන් තරම් රිලීෆ් එක දෙන්නට කියලා අපි මහ බැංකුව හරහා බැංකු පද්ධතිය දැනුවත් කරවලා තියෙනවා.
எந்தவொரு சட்ட நடவடிக்கையையும் இந்த நிவாரண கால பகுதியில் மேற்கொள்ள வேண்டாம் என கோரிக்கை விடுத்துள்ளோம். இந்த நிவாரண காலத்தில் வர்த்தகர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தாது அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குமாறு நாம் தெரிவித்துள்ளோம்.
මේ වැඩපිළිවෙල තුල සඳහන් කරලා තියෙනවා.
கொழும்பு பங்குச்சந்தையின் கொடுக்கல் வாங்கல்கள் இன்றும் அதிகரித்தன.
கடந்த நவம்பர் மாத இறுதியிலிருந்து இதுவரை கொழும்பு பங்குச் சந்தையின் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இன்றைய நாளில் அனைத்து பங்குகளின் விலை சுட்டின்களும் இருநூற்று முப்பத்தி இரண்டு தசம் ஒன்று மூன்று அலகுகளால் அதிகரித்ததுடன் இன்றைய கொடுக்கல் வாங்கல் முடிவில் அதன் பெறுமதி பதினையாயிரத்து நானூறு அலகுகளை தாண்டியது. இன்றைய நாள் நிறைவில் பங்குச்சந்தையின் மொத்த பொருள்வு ஏழு பில்லியன் ரூபாவாகும்.
இந்த வருடத்தில் நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு மில்லியனை கடந்துள்ளது. விரிவான தகவலை எமது அடுத்த பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். விளம்பரங்கள் பின்னர் செய்திகள் தொடரும்.
அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளமையினால் உள்ளூர் விவசாயிகளுக்கு ஏற்படும் பாதிப்பு என்ன? அது குறித்து பல்வேறு தரப்பினர் இன்று இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதியின் பின்னர் சிறுபோக அறுவடை ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் நெல்லுக்கு உரிய விலை இன்றி கடும் பாதிப்பை சந்தித்துள்ளதாக மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அண்மையில் பெய்த கடும் மழை காரணமாகவும் தமது வயல் நிலங்கள் பாதிப்படைந்துள்ள நிலையில் அரசு நெருக்கடியை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தலையீடு செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் அரிசிக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாட்டினால் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட அரிசி உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தது.
எமது அரசாங்கம் தற்போது வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்வதனால் சிறிய நடுத்தர அரிசியாலை உரிமையா உரிமையாளர்கள் மிகவும் பாதிப்படைந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுமார் நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட அரிசி ஆலைகள் இருந்தும் இவற்றில் தற்போது நூற்றி இருபத்தைந்துக்கு மேற்பட்ட அரிசி ஆலைகள் மூடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் இந்த விஷயத்தில் மிகவும் கவனம் எடுத்து சிறிய நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதிப்படையாத வண்ணம் நிற சிறந்த ஒரு திட்டத்தை உருவாக்கி ஒரு கொள்கையை வகுக்க வேண்டும் என்கிறது தான் எங்களுடைய அடிப்படையான ஒரு ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது.
தென்கொரியாவின் பதில் ஜனாதிபதி ஹேன் டங் சூக்கி எதிராக அந்நாட்டு எதிர்க்கட்சியினால் குற்ற பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
அரசியலமைப்பு நீதிமன்றத்தில் ஏற்பட்டுள்ள மூன்று வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதியை வழங்க தவறியதால் இந்த குற்றப்பிரேரணை கொண்டுவரப்பட்டுள்ளது.
பதில் ஜனாதிபதியாக செயற்படுகின்ற தற்போதைய பிரதமர் ஹென் டக் சூவினால் அந்த பதவியில் தொடர்வதற்கான உரிமை இல்லை என தென்கொரியாவின் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் தலைவர் கிம் சென்டே தெரிவித்துள்ளார். அவர் அரசியலமைப்பை பாதுகாப்பது தொடர்பில் எவ்வித அக்கறையுமற்ற ஒருவர் எனவும் எதிர்க்கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த குற்றப்பிரேரணை தொடர்பில் தென்கொரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் நாளை வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. இதேவேளை தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிரான முதலாவது குற்றப்பிரேரணை மீதான விசாரணையும் நாளை நடைபெறவுள்ளது.
ஆழிப்பேரலை அனர்த்தத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து மீண்டெழுவதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
அந்த சந்தர்ப்பத்தில் சமூகத்தில் அதிகளவில் பகிரப்பட்ட ஒரு பாடல் உங்களுக்கு நினைவிருக்கின்றதா?
இது எங்கள் தேசம்.
அன்று சிரேஷ்ட கலைஞர்களால் பாடப்பட்ட இந்த பாடல் தற்பொழுது இளம் கலைஞர்களால் பாடி பாடப்பட்டுள்ளது.
அந்த பாடலோடு இன்றைய நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்தியை நிறைவு செய்கின்றோம்.
வணக்கம்.
வணக்கம்.
මේ අපේ දේශයයි භූමියයි උතුම් වූ
සුන්දරයි සෑම දෙනා එක මවකගේ
ආදරෙයි අම්මා ඔබයි ලක්මෑණියේ. இது எங்கள் தேசமே,
உன்னதம் எங்கள் நாடு.
ஓர் அன்னையின் பிள்ளைகளாகவே
போற்றுவோம் உன் அன்பினை இலங்கை தாயே.
We believe in our land. Sri Lanka forever, always strong.
Beautiful everywhere and every heart. We love you, we love you, Sri Lanka. නැවතත් බලමු නෙත් පිසවා කඳුලට ඉඩ නොතබා එකට එක් වී ජාති ආගම් කුලය නොතකා එක්ව එක පවුලක් ලෙසින් සමගියේ අභිමානයෙන්
රකිමු අපේ අම්මා අපගේ අම්මා
ශ්‍රී ලංකා.
மீண்டும் நோக்குவோம், கண்கள் தீட்டுவோம், விழியில் நீர் களைவோம், ஒன்றாய் சேருவோம், சமயம் ஜாதி பேதம் வென்றே.
எங்கள் குடும்பம் போல் நின்று எங்கள் தாயின் பேர் கொண்டு வைப்போமே நம் தேசமே ஸ்ரீலங்கா.
ඡන්ද මහා සුනාමියෙන් අප ගොඩගත් දේශයයි. කුරිරු මහ ඝන යුද්ධයෙන් අපි දිනු පින් භූමියයි භූමියයි.